எந்த முசீபத்து வந்தாலும் நான் அல்லாவை நாலு விஷயத்திற்கு புகழுவேன். மிகப்பெரிய இஸ்லாமிய உலகின் நீதிபதி காசி ஷுரை அவர்கள் சொல்லுகிறார்கள், எந்த முசீபத்து வந்தாலும் நாலு புகழ் சொல்லுவேன் அல்லாவுக்கு. முதல் புகழ் என்ன தெரியுமா? இதை விட பெரிய முசீபத்து எனக்கு வரல. ரெண்டாவது அல்லாவை நான் புகழ்றது எது தெரியுமா? இவ்வளவு பெரிய சோதனைக்கும் பொறுமை காக்கிற ஒரு மனசு அல்லாஹ் எனக்கு கொடுத்துருக்கான். நான் பொறுமையா இல்லாம தப்பா வார்த்தைகளை பேசாம இருக்கிறேனா இல்லையா, இதுக்காக அல்லாஹ்வுக்கு புகழ். மூணாவது என்ன தெரியுமா? அற்புதமான வார்த்தை இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பதை சொல்லுவதற்கு அல்லாஹ் எனக்கு நசீபை தந்திருக்கான் என் வாழ்க்கையில. அப்ப அதை சொல்றதுக்கு நசீபை தந்ததுனால ஒரு தடவை நான் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வை புகழுகிறேன். நாலாவது புகழ் என்ன தெரியுமா? நல்ல வேளை இந்த முசீபத்து என் குடும்பத்துக்குள்ள போச்சு, என் காசு பணத்துக்குள்ள போச்சு, என் உடம்புக்குள்ள போச்சு, இந்த முசீபத்து என் தீன்ல வரல, என்னுடைய தீனை கெடுக்கல. நவுது.